இன்றைய முக்கிய நிகழ்வுகள் பட்ஜெட்டிற்கு அனுமதி வழங்காமல் புதுச்சேரியை மத்திய அரசு வஞ்சிக்கிறது முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பேட்டி விரைவில் மானிய விலையில் பருப்பு சமையல் எண்ணெய் முதலமைச்சர் ரங்கசாமி தகவல் பட்ஜெட்டிற்கு விரைவில் ஒப்புதல் கிடைக்கும் எனவும் புதுச்சேரியில் இலவச அரிசி வழங்கப்படும் போது அதனுடன் மானிய விலையில் பருப்புகள் மற்றும் சமையல் எண்ணெய் வழங்க ஆலோசித்து வருவதாக முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார் இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகத்தின் தேசிய ஊட்டச்சத்து நிறுவனமானது அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் குறித்து நாடு தழுவிய ஒரு கணக்கெடுப்பை நடத்தி வருகிறது இந்த கணக்கெடுப்பு கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதல் மூன்று கட்டங்களாக நடத்தப்பட்டு வருகிறது ஏற்கனவே இருபத்தி நான்கு மாநிலங்களில் தரவு சேகரிப்பை முடித்துள்ளனர் இப்போது மீதமுள்ள மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களை இந்த கணக்கெடுப்பு தொடங்கியுள்ளனர் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் இந்த கணக்கெடுப்பை முதலமைச்சர் ரங்கசாமி சட்டமன்றத்தில் உள்ள அவரது அலுவலகத்தில் இன்று தொடங்கி வைத்தார் இதனைத் தொடர்ந்து பேசிய அவர் பள்ளி மாணவர்களுக்கு சத்தான உணவு வழங்கும் எண்ணத்தில் காலையில் வழங்கப்படும் ரொட்டி பாலுடன் பழங்கள் வழங்க அரசு ஆலோசித்து வருவதாக தெரிவித்தார் மேலும் பட்ஜெட்டிற்கு விரைவில் மத்திய அரசின் ஒப்புதல் கிடைக்கும் என நம்பிக்கை தெரிவித்த அவர் புதுச்சேரியில் இலவச அரிசி கண்டிப்பாக வழங்கப்படும் எனவும் அதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் இலவச அரிசியுடன் மானிய விலையில் பருப்புகள் சர்க்கரை சமையல் எண்ணெய்கள் வழங்க ஆலோசித்து வருவதாகவும் தெரிவித்தார் மேலும் புதுச்சேரியில் நிபா வைரஸ் பாதிப்பு ஏற்படாமல் இருக்க சுகாதாரத்துறை மூலம் அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார்

கூடுதலாக என்னென்ன மாநில விலையில் என்ன சில வருவாய்கள் சபையில கொடுக்கணும் அதை நடவடிக்கை அரசு மத்திய அரசு ஒப்புதல் கொடுக்குன்ற நம்பிக்கை நம்ம இருக்குது ஏன்னா ஏன்னா நம்ம டிபிடி தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இருக்கு அரிசிக்கு அரிசிக்கு நேரடி போன வங்கி கணக்கு தான் செலுத்தணும் ஒப்புதல் வாங்கி

புதுச்சேரியில் எதிர்கட்சி ஆண்டாலும் சரி கூட்டணி கட்சி ஆண்டாலும் மத்திய அரசு தொடர்ந்து புறக்கணித்து வருவதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றம் சாட்டியுள்ளார் புதுச்சேரியில் தனது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதல்வர் நாராயணசாமி புதுச்சேரியில் தான் முதலமைச்சராக இருந்தபோது கிரண்பேடி துணையுடன் பட்ஜெட்டுக்கு ஒப்புதல் கொடுக்காமல் மத்திய அரசு வஞ்சித்தது அதேபோல் இப்போது கடந்த மாதம் ஆளுநர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் திட்டக்குழு கூட்டம் நடத்தி பட்ஜெட்டுக்கான நிதியை இறுதி செய்து மத்திய அரசின் அனுமதிக்காக அனுப்பிய கோப்புக்கு இதுவரையிலும் ஒப்புதல் வழங்கவில்லை கூட்டணி ஆட்சி நடக்கும் மாநிலத்திற்கே மத்திய அரசு இப்படி செய்தால் எதிர்கட்சி ஆளும் மாநிலங்களுக்கு எப்படி ஒத்துழைக்கும் என்பது தெளிவாகியுள்ளது உள்ளது யார் ஆண்டாலும் புதுச்சேரியை புறக்கணிக்க வேண்டும் என்பதில் மத்திய அரசு உறுதியாக உள்ளதாக குற்றம் சாட்டிய அவர் புதுச்சேரியில் ரங்கசாமி ஆட்சியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் நடந்த ஊழல் காரணமாக அறுபத்தி ஆறு பணிகளுக்கு ஒப்புதல் பெறப்பட்டு முப்பத்தி ரெண்டு பணிகள் தான் நடந்துள்ளது மொத்தத்தில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தை புதுச்சேரி அரசு கைவிட்டு விட்டதாக முன்னாள் முதலமைச்சர் தெரிவித்த நிலையில் பாராளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி அரசு படுதோல்வி அடைந்த பிறகும் இவர்கள் தங்களை திருத்திக் கொள்ளவில்லை மாறாக ஊழல் ஒன்றையே குறிக்கோளாக கொண்டுள்ளனர் இதனால் புதுச்சேரி அரசு இயந்திரம் முடங்கியிருப்பதாக அவர் குற்றம் சாட்டினார் ஆந்திராவில் கனமழை பெய்து வரும் நிலையில் புதுச்சேரி மாநிலத்தின் ஏனாம் பிராந்தியத்தில் வெள்ளத்தடுப்பு முன்னெச்சரிக்கை குறித்து அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர் புதுச்சேரி மாநிலத்தின் ஏனாம் பிராந்தியம் ஆந்திர மாநிலத்தை ஒட்டியுள்ளது மேலும் ஆந்திராவில் உள்ள கோதாவரி ஆற்றுப்படுகை ஓரத்தில் கடந்த சில தினங்களாக பலத்த மழை பெய்து வருகிறது இதேபோல் ஏனாம் பிராந்தியத்திலும் மழை பெய்து வருகிறது இதனிடையே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பெய்த கனமழையின் காரணமாக கோதாவரி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக ஏனாம் பிராந்தியத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள வீடுகளில் வெள்ள நீர் சூழ்ந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டனர் இந்த நிலையில் தற்போது பெய்து வரும் மழையின் காரணமாக கோதாவரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் நிலை உள்ளது இதனையடுத்து ஏனாம் பிராந்தியத்தின் கோதாவரி ஆற்றுப்படுகை நிர்வாகி முனுசாமி பொதுப்பணித்துறை அதிகாரிகளுடன் சென்று ஆய்வு மேற்கொண்டார் மேலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டால் தாழ்வான பகுதிகளில் உள்ள மக்களை உடனடியாக முகாம்களில் தங்க வைக்க நடவடிக்கை எடுக்கவும் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார் திருபுவனை தொகுதி களித்தீர்த்தால் குப்பம் கிராமம் பரதேசி குட்டை முதல் பம்பையாறு வரை உள்ள வடிகால் வாய்க்காலில் கோவிந்தசாமி நகரில் பாலம் கட்டுமான பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குப்பம் கிராமம் பரதேசி குட்டை முதல் பம்பையாறு வரை உள்ள வடிகால் வாய்க்காலில் கோவிந்தசாமி நகரில் பாலம் கட்டுமான பணிக்கு ரூபாய் பதினான்கு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது இப்பணிக்கான பூமி பூஜை பொதுப்பணித்துறை சார்பில் இன்று நடைபெற்றது இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார் இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன் உதவி பொறியாளர் செல்வராசு இளநிலை பொறியாளர் முருகன் திருபுவனை காவல்நிலைய உதவி ஆய்வாளர் இளங்கோ மற்றும் ஊர் பிரமுகர்கள் பொதுமக்கள் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலரும் கலந்து கொண்டனர் ஆடி மாதத்தையொட்டி ஜோஸ் ஆளுகாசில் தங்கம் வாங்கினால் எடைக்கு எடை வெள்ளி வழங்கப்படுகிறது புதுச்சேரி அண்ணா சாலையில் உள்ள ஜோஸ் ஆளுகாசில் ஆடி மாதத்தையொட்டி ஆடி திருவிழா கொண்டாட்டம் துவங்கியுள்ளது இதனையொட்டி வாடிக்கையாளர்கள் வாங்கும் தங்கத்திற்கு ஈடாக வெள்ளி வழங்கப்படுகிறது இந்த ஆடி திருவிழாவை கிளையின் மேலாளர் நிஜோ மற்றும் வாடிக்கையாளர்கள் துவக்கி வைத்தனர் மேலும் வைரத்தின் மதிப்பில் இருபது சதவீதம் தள்ளுபடியும் பிளாட்டினத்திற்கு ஏழு சதவீதம் தள்ளுபடியும் வழங்கப்படுகிறது மேலும் வெள்ளி மெட்டி கொலுசுக்கு செய்குழி சேதாரம் இல்லை இந்த ஆடி திருவிழா துவக்க நிகழ்ச்சியில் புதுச்சேரி கிளை ஊழியர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்

ごめんね。 மரக்காணம் அருகே நானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் ஆடி மாத பௌர்ணமியை முன்னிட்டு நூற்றி எட்டு பால்குடம் எடுத்தல் மற்றும் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள நானக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் ஆடி மாத பௌர்ணமியை முன்னிட்டு நூற்றி எட்டு பால்குடம் எடுத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பால்குடம் எடுத்து அம்மனுக்கு தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர் இதனைத் தொடர்ந்து ஆடி மாத பௌர்ணமியை முன்னிட்டு திருவிளக்கு பூஜைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது அதன்படி நூற்றி எட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது முன்னதாக பூதகாளியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார் தொடர்ந்து ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் புஷ்பங்களால் பூஜை செய்தனர் தங்களின் வேண்டுதல் நிறைவேற கோரி விளக்குக்கு தீபாரனை காண்பித்து பூஜை செய்து தங்களின் வேண்டுதல்களை நிறைவேற்ற வேண்டினர் விளக்கு பூஜைக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் சிவா தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர் முன்னதாக மகா யாகசாலை பூஜைகள் உபயதாரர் விழுப்புரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் லட்சுமணன் மகாலட்சுமி குடும்பத்தினர் ஏற்பாட்டில் நடைபெற்றது தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது முன்னதாக பிரம்மதேசம் வெங்கடேசன் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியில் தொழிலதிபர்கள் மேல்மருவத்து ரமேஷ் ஏரையூர் ரவிச்சந்திரன் துருவை முத்துவேல் முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன் துணைத் தலைவர்கள் புருஷோத்தமன் கீழ்கூத்தப்பாக்கம் ஐயப்பன் சத்யராமன் அருள்மிகு சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவில் மகளிர் சேவை குழுவினர் உட்பட சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது ரோட்டரி கிளப் ஆஃப் பாண்டிச்சேரி மெரினா சங்கத்தின் புதிய தலைவராக சுகுமாறன் தேர்வு செய்யப்பட்டார். ரோட்டரி கிளப் ஆஃப் பாண்டிச்சேரி மெரினா சங்கத்தின் 5ஆவது ஆண்டு நிர்வாகிகள் பதவியேற்ப விழா செண்பகா ஹோட்டலில் നടந்தது. இதில் ரோட்டரி கிளப் ஆஃப் பாண்டிச்சேரி மெரினா சங்கத்தின் தலைவராக சுகுமாறன் செயலாளராக சரவணன் பொருளாளராக பரத்குமார் பதவியேற்ற கொண்டார். இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக ரோட்டரி சங்கம் இனே பொருங்கினேパール பாலாஜி, மாவட்ட ஆளுநர் பாஸ்கரன், உதவி ஆளுநர் வெங்கட்ராமன், சட்டமன்ற உறுப்பினர் நேரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வாழ்த்து பேசினர் மேலும் நிகழ்ச்சியில் ரோட்டரி கிளப் ஆஃப் பாண்டிச்சேரி மெரினா சங்க நிர்வாகிகள் மற்றும் சங்க நிர்வாகிகளின் குடும்ப உறுப்பினர்கள் கலந்து கொண்டு புதிய நிர்வாகிகளுக்கு வாழ்த்து தெரிவித்தனர் प्रेसीडर रोटरी बलत कुमार इमीडिएट पास्ट प्रेसिडेंट रोटरी इन पंकज देवी वाइस प्रेसिडेंट रोटरी तमिलनाडु क्लब ट्रेनर रोटरी इन मरिमणि क्लब एडवाइजर रोटरी मुथु रोटरी नरेश कुमार हाइजीन वाटर एंड सैनिटेशन रोटरी इन पनीर सिल्वर पोस्ट प्रमोशन रोटरी रेल मोर्गन ई कम्युनिकेशन रोटरी सेवन अदर राइला रोटरी इन जय विजय सर्विस प्रोजेक्ट रोटरी इन एम चंद्रन पीआरएफ रोटरी इन जाफर सुलेमान एंड रोटरी मरिमणि सिग्नेचर प्रोजेक्ट रोम्बा पेरेंट ने तोड़ा है मिस्टर शांत कुमारी आवर so, ने ने ना पुदल भी सो आवर आवर पढ़ रहा है इधर ना पेरेंट ने मैंने सुचियो चित्र का पढ़िया फ्रॉम जोन थ्री मानवेली स्कूल हरियाणा புதுச்சேரி மாநிலத்தில் இருந்து மத்திய பணிக்கான தேர்விற்கு தயாராகும் மாணவர்களுக்கு புதுச்சேரி அரசு சார்பில் உதவித்தொகை வழங்க வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமைச் செயலகம் மற்றும் வேளாண் துறை அமைச்சர் அலுவலகத்தில் மனு வழங்கினார் புதுச்சேரி மாநிலத்தில் இருந்து ஒவ்வொரு ஆண்டும் பல மாணவர்கள் இளைஞர்கள் மத்திய பணிக்கான தேர்வில் பங்கேற்கின்றனர் இந்த தேர்வானது மூன்று நிலைகளில் நடத்தப்படுகிறது அவற்றில் முதல்நிலை தேர்வில் வெற்றி பெற்று மாணவர்கள் இரண்டாம் கட்ட தேர்வான முதன்மை தேர்விற்கு தங்களை தயார் செய்யும் போது அதற்கு நிறைய புத்தகங்கள் மற்றும் பயிற்சி மையங்களில் சேர்ந்து தங்களை தேர்விற்கு தயார் செய்கிறார்கள் அது சமயம் ஏழை எளிய மாணவர்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகின்றனர் ஆகையால் முதன்மை தேர்விற்கு தயாராகும் மாணவர்களின் பொருளாதார சிரமங்களை போக்கும் வகையில் முதன்மை தேர்விற்கு தயாராகும் மாணவர்களுக்கு புதுச்சேரி அரசு சார்பில் ரூபாய் முப்பதாயிரம் உதவித்தொகையும் மற்றும் மூன்றாம் நிலை தேர்வான நேர்காணலில் தலைநகர் டெல்லியில் உள்ள மத்திய குடுமைப்படி அலுவலகத்திற்கு சென்று வருவதற்கான அனைத்து செலவினங்களையும் புதுச்சேரி அரசு வழங்கி நமது மாநிலத்தில் இருந்து பல மத்திய அதிகாரிகள் உருவாக்கும் சூழ்நிலையை ஏற்படுத்திட வேண்டும் என்று தலைமைச் செயலகம் நலம் மற்றும் பொருள் துறை செயலாளர் முத்தமா ஏ எஸ் மற்றும் துறை அமைச்சர் அலுவலகத்தில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் மனு அளித்துள்ளார் புதுச்சேரியில் உள்ள காமராஜர் மணிமண்டபத்தில் மாணவ மாணவிகளுக்கும் மற்றும் பொதுமக்களுக்காகவும் கலை பண்பாட்டுத் துறையின் இயக்குனர் பெருமாள் ஏற்பாட்டின்படி பிரம்மாண்டமான நூலகம் புதுச்சேரியின் முதல்வரால் திறக்கப்பட்ட நூலகத்தில் படித்து பொது அறிவுத்திறனை வளர்த்துக்கொள்ள நமது தேசத்தந்தை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மக்கள் சேவை மையத்தின் நிறுவன தலைவர் டாக்டர் சசிகுமார் மற்றும் மாணவ மாணவிகளுக்கு நுழைவு சீட்டை மற்றும் அடையாள அட்டை கலை பண்பாட்டுத்துறையின் துறையின் இயக்குனர் கலியபெருமாள் வழங்கினார் இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில சமூக பேரமைப்பு கூட்டமைப்பின் தலைவர் டாக்டர் இளங்கோவன் மற்றும் ஆலோசகர் அருள் சத்யா ஜெயந்தி ராஜவேலு கலந்து கொண்டு நிகழ்ச்சிகளை சிறப்பித்தனர் மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் மத்தியிலும் மற்றும் சமூக ஆர்வலர்கள் மத்தியிலும் மற்றும் பொதுமக்களிடையேயும் இதுபோன்ற பிரம்மாண்டமான நூலகத்தை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்த கலை பண்பாட்டுத்துறையின் துறையின் இயக்குனர் நன்றி மற்றும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டனர் வில்லியனூர் தேவிஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவிலில் சடல் பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு நடைபெற்ற ஏழை மாரியம்மன் சிவன் விநாயக பெருமான் முருகப்பெருமான் சுவாமி வீதி உலாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர் புதுச்சேரி மாநிலம் வில்லினூர் மார்க்கெட் வீதியில் உள்ள தேவிஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவிலில் தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு சடல் உற்சவத்தை முன்னிட்டு நேற்று ஏழாம் நாள் திருவிழாவில் மதிய வேளையில் சுவாமிக்கு பால் தயிர் இளநீர் பஞ்சாமர்தம் சந்தனம் பன்னீர் பழங்கள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் மகா தீபாரணை நடைபெற்றது இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர் இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற அன்னதான விழாவில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்றனர் இரவு சிவன் ஏழை மாரியம்மன் விநாயக பெருமான் முழுக பெருமான் சுவாமி இரவு மின் அலங்காரத்துடன் வீதி உலா நடைபெற்றது இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை உபயதாரர்கள் விஸ்வநாதன் பாஸ்கர் அறிவழகன் புகழேந்தி மற்றும் தேவஸ்ரீ ஏழை மாரியம்மன் வெகு சிறப்பாக செய்திருந்தனர் மணவெளி தொகுதிக்குட்பட்ட ஆண்டியார் பாளையம் தவளகுப்பம் மற்றும் டி பாளையம் ஆகிய பகுதிகளில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ரூபாய் இருபத்தி ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மதிப்பில் பல்வேறு பணிகளை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் அந்தந்த பகுதிகளில் நேரில் சென்று தொடங்கி வைத்தார் அதன்படி ஆண்டியார்பாளையம் பகுதியில் பெட்ரோல் பங்க் முதல் உப்பனாறு வரை உள்ள அள்ளிக்குட்டை வாய்க்காலை ஆறு புள்ளி இருபத்தி மூன்று லட்சம் மதிப்பில் தூர்வாரி ஆழப்படுத்துதல் தவளகுப்பம் பகுதியில் ஈசிஆர் முதல் பள்ளிவாசல் வரை உள்ள வாய்க்காலை ஐந்து புள்ளி முப்பத்தி ஏழு லட்சம் மதிப்பில் தூர்வாரி ஆழப்படுத்துதல் மற்றும் டி பாளையம் பகுதியில் ஏரி வரை உள்ள மலட்டாறு வாய்க்காலை ரூபாய் பத்து புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு லட்சம் மதிப்பில் தூர்வாரி ஆழப்படுத்துதல் ஆகிய பணிகளை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் தொடங்கி வைத்தார் இந்த நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அதிகாரி கார்த்திகேசன் உதவி பொறியாளர் ராமன் இளநிலை பொறியாளர் சிவஞானம் பணி ஆய்வாளர் நர்குணன் மற்றும் அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள் கிருஷ்ணமூர்த்தி ரெட்டியார் மாவட்ட தலைவர் சுகுமாரன் என்ஆர் காங்கிரஸ் தொகுதி தலைவர் மனோகரன் கூட்டுறவு சங்க முன்னாள் இயக்குநர் சக்திவேல் ஞானசேகர் சிவகுமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர் மறைந்த புதுச்சேரி முன்னாள் ராஷ்டிரிய ஜனதா தலைவர் சஞ்சீவி அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு கண்டமங்கலம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெகநாதன் தலைமையில் மரப்பாலத்தில் அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது இந்த நிகழ்வில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர் ரோட்டரி கிளப் ஆஃப் பாண்டிச்சேரி டிவைன் சிட்டியின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்றுக் கொண்டனர் ரோட்டரி கிளப் ஆப் பாண்டிச்சேரி டிவைன் சிட்டியின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது இதில் ரொட்டேரியன் பாலமுருகன் தலைவராகவும் ரொட்டேரியன் சந்தானமூர்த்தி செயலாளராகவும் ரொட்டேரியன் சொக்கலிங்கம் பொருளாளராகவும் பதவியேற்றுக் கொண்டனர் நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக முன்னாள் கவர்னர் ரொட்டேரியன் பாலாஜி கலந்து கொண்டார் அப்போது ரொட்டேரியன் ரமேஷ் குழந்தராஜ் ஒரு பள்ளி மாணவிக்கு கல்வி உதவித்தொகையாக ரூபாய் பத்தாயிரம் மற்றும் ஒரு பெண்ணிற்கு திருமண உதவித்தொகையாக ஐம்பதாயிரமும் வழங்கினார் மேலும் பத்தாயிரம் மறுக்கன்றுகள் நடவும் ஒரு குலத்தை தூர்வாரியும் இரண்டு இடங்களில் குறுங்காடுகள் அமைக்கவும் திட்டம் வைத்துள்ளனர் நிகழ்ச்சியில் ரோட்டரி கிளப் ஆஃப் பாண்டிச்சேரி நிர்வாகிகள் சங்கத்தின் மணி ஆலோசகர் ரமேஷ் குழந்தராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர் நடிகர் யோகி பாபுவின் பிறந்தநாளையொட்டி ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது நடிகர் பாபுவின் பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரி கௌசிக பாலசுப்ரமணியம் திருக்கோவிலின் வாசலில் அன்னதானம் வழங்கப்பட்டது விழாவிற்கான ஏற்பாடுகளை புதுவை விஜயகிருஷ்ணா செய்திருந்தார் சிறப்பு விருந்தினர்களாக மணிமாறன் ராம்குமார் கலிவரதன் ஸ்ரீநாத் கிரிதரன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர் மீண்டும் இன்றே முக்கிய நிகழ்வுகள் பட்ஜெட்டிற்கு அனுமதி வழங்காமல் புதுச்சேரியை மத்திய அரசு வஞ்சிக்கிறது முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பேட்டி விரைவில் மானிய விலையில் பருப்பு சமையல் எண்ணெய் முதலமைச்சர் ரங்கசாமி தகவல் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூ டியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்